தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். புதிய சிருஷ்டிப்பின் அடையாளம் என்ற தலைப்பில் எண்ணாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை பார்ப்போம். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். இன்றைய சிந்தனைக்குரிய கேள்வி என்னவென்றால், தேவன் நம்மை குறித்து என்ன சொல்லுவார் என்பதுதான். நாம் அனைவரும் பலவிதமான குறைபாடுகள் உள்ள மனிதர்களே. தேவனுடைய ஸ்தானத்தில் இருந்து பார்க்கும் பொழுது நம்முடைய எல்லா பலவீனங்களும் அவருக்கு நன்கு தெரிந்திருப்பதினாலும் நம் எல்லாருடைய இருதயங்களையும் அவர் நன்கு அறிந்திருப்பதினாலும் அவரால் மட்டும்தான் ஒரு மனிதனை குறித்த துல்லியமான மதிப்பீடு செய்ய முடியும். சரியான சான்றிதழ் தேவனால் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு கொடுக்க முடியும். இவ்வாறு வேதாகமத்திலே பல மனிதர்களை குறித்து தேவன் என் சிநேகிதர், உத்தமன், நீதிமான், கபடற்றவன், மிகுந்த அன்பானவன், இவள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டவள், இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே என்று பல சாட்சிகளை அவர் சொல்லி இருப்பதை நாம் வாசிக்கின்றோம். மனிதர்களாகிய நாம் பிறக்கும் பொழுதே என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஜென்ம சுபாவங்களாகிய பல குறைபாடுகளோடு தான் நாம் பிறந்திருக்கிறோம். இதுதான் இயற்கையாகவே தேவன் நமக்கு அனுமதித்ததாக இருக்கின்றது. ஆனால் தேவன் முன்குறிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில் கிருபையினால் கொடுக்கப்படும் சிலுவையின் அன்பின் சந்திப்பிற்கு பின் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. சிலுவையின் சந்திப்புக்கு முன், சிலுவையின் சந்திப்புக்கு பின் என்று நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை தேவன் எதிர்பார்க்கின்றார். மோசேயுடைய வாழ்க்கையிலே முற்செடியின் சந்திப்பிற்கு பின் இருந்த வாழ்க்கை வேறு, முற்செடியின் சந்திப்பிற்கு முன் இருந்த வாழ்க்கை வேறு. ஒரு எகிப்தியனை கொலை செய்த மோசேதான் தேவனை சந்திப்பதற்கு முன்பாக. அதற்கு பின்பாக தேவனுடைய நோக்கத்திற்காக அழைக்கப்பட்ட பின்பு அவன் அவருடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள், பேச்சுக்கள், ஆற்றல்கள், குணங்கள், திறமைகள், ஞானம் இவை எல்லாவற்றிலும் அனுதினமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் ஏற்படுவதை நம்மால் வேதாகமத்திலே பார்க்க முடிகிறது.
தேவன் தமது கையினால் எழுதி கொடுத்த அந்த கற்பலகைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் கோபமூட்டின பொழுதோ அவர் கீழே போட்டு அதை உடைக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அவ்வளவு கோபமுள்ள மனிதர்தான் அந்த மோசே. அதே மோசே பிற்பாடு அந்த வணங்கா கழுத்துடைய ஜனங்களுக்காக தேவனிடத்திலேயே பரிதபித்து பேசி அவர் பரிந்துரைத்து விண்ணப்பித்து அவர்களை மீண்டும் காப்பாற்றுகிறதையும் நாம் பார்க்கின்றோம். இந்த மாற்றம் மோசேயிடம் எப்படி வந்தது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மாற்றத்திற்கான அணுகுமுறையை நாமும் செயல்படுத்த முடியும். தேவனுடைய பிரசன்னத்தில் மாத்திரம்தான் இந்த மாற்றம் கொடுக்கப்பட முடியும். பிரசங்கங்கள் செய்ய முடியாத மாற்றத்தை தேவனுடைய பிரசன்னம் மாத்திரம்தான் கொடுக்க முடியும். மோசேயுடைய வாழ்க்கையிலே இந்த தேவனுடைய பிரசன்னத்திற்கு அவருடைய வாழ்க்கையின் அர்ப்பணிப்பை நம்மால் பார்க்கும் பொழுது எவ்வளவு விலைக்கிரயம் அவர் இதற்காக கொடுத்திருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாமும் தேவனுடைய பிரசன்னத்திற்காக அவர் நம் கையிலே கொடுத்திருக்கிற வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது அதிலே வெளிப்படுகின்ற அந்த பிரசன்னத்தின் வெளிச்சம், நாம் ஜெபிக்கும் பொழுது பெற்றுக்கொள்கின்ற பிரசன்னத்தின் வெளிச்சம், நாம் அவரை துதித்து கொண்டே இருக்கின்ற பிற வேளைகளிலே நமக்கு கிடைக்கின்ற பிரசன்னத்தின் வெளிச்சம், இந்த பிரசன்னம் மாத்திரம்தான் நமக்குள்ளாக இருக்கும் ஜென்ம சுவாபங்களை அழிக்க முடியும். ஜென்ம சுவாபங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெளிச்சத்திலே மாற்றங்கள் அடையக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாற்றங்கள் வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. இந்த அர்ப்பணிப்போடு நாம் விலைக்கிரயங்களை கொடுத்து அவருடைய பிரசன்னத்திற்காக அனுதினமும் அவற்றை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு தொடர் செயலாக நாம் செய்யும் பொழுது தேவனுடைய சாயலுக்கு ஒப்பான புதிய சிருஷ்டிப்பை நமக்குள்ளாகவும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உடையவராக தேவன் இருக்கின்றார். தேவன் மாறாதவர், அவருடைய வல்லமைகள் குறைந்து போகவில்லை. அன்று மோசேயை சந்தித்து மாற்றின தேவன் இன்றும் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவர் எதிர்பார்க்கின்ற மாற்றத்தை கொடுக்க தேவன் வல்லமை உள்ளவராயும் உண்மை உள்ளவராயும் மாறாதவராயும் இருக்கின்றார். இவ்வாறு மாறின மோசேயை பார்த்துதான் தேவன் சொல்லுகின்றார், பூமியில் உள்ள சகல மனிதர்களிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான் என்று. நாமும் பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின என்ற புதிய சிருஷ்டிப்பின் அடையாளத்தை தேவனுடைய பிரசன்னத்திலே பெற்றுக்கொண்டு வாழ கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.